தமிழ் கடவுளான முருகன், தமிழ் போல என்னென்னைக்கும் இளமை குறையாத குமரன். இவரால தமிழ் அழகா இல்ல தமிழால இவர் அழகான்னு கேள்வி கேட்கும் கடம்பன். இத்தனை அம்சங்களை கொண்ட தமிழ் கடவுளான முருகப்பெருமான் நிகழ்த்திய நிகழ்வுகள் தான் இந்த காணொளி. அன்னை பார்வதி தேவி ஒரு அவதாரத்துல மலைகளின் அரசரான இமயவான் என்ற மன்னனுக்கு மகளா பிறந்தாங்க. பார்வதி தேவி திரும்பவும் சிவனை அடையிறதுக்கு கடும் தவம் செய்யறாங்க. அவங்களுடைய தவத்தினால மகிழ்ச்சி அடைந்த சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செஞ்சுக்கிறாரு. சிவபெருமானும் பார்வதி தேவியும் கந்தமதான பார்வகத்துல தங்களோட மன வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. அதுக்கப்புறம் சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தை மேற்கொள்றாரு. அப்போது பார்வதி தேவி சேவை செய்யறதையே பக்தியா நினைச்சு சிவபெருமானுக்கு எல்லா சேவைகளையும் செஞ்சுக்கிட்டு வந்தாங்க. அந்த சமயத்துலதான் அசுரகுல அரசனான சூரபத்மன் மத்த எல்லா தேவர்களையும் சிறைப்பிடிச்சு கைது செய்து துன்புறுத்திக்கிட்டு வந்தான். வானுலகமே வெறிச்சோடி இருந்துச்சு. மூன்று உலகத்திலையும் பேய்கள் ஆட்சி தான் நடந்துகிட்டு வந்துச்சு. அதனால தேவர்கள் பிரம்மன் திருமாலிடம் தோன்றி தங்களோட பிரச்சனைகளை முன் வச்சாங்க. அதற்கு திருமாலும் பிரம்மனும் அசுரர்களுக்கு கிடைச்ச அற்புத வரத்தின் காரணமாக அவர்களை சிவபெருமான சக்தியை தவிர வேற எந்த சக்தியால அழிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதனால சிவபெருமானும் பார்வதி தேவியும் ஒரு குழந்தையை பெறணும். சிவபெருமான் தியானத்துல இருப்பதனால பார்வதி தேவியின் மீது ஈர்ப்பை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருந்துச்சு. அதனால காதலின் கடவுளான மன்மதனை அனுப்பி வைக்கிறாங்க. மன்மதன் சிவபெருமான் கவனத்தை அவருக்கு சேவை செய்து கொண்டிருக்கும் பார்வதி தேவி மீது காதல் பார்வையை விழ வைக்க காதலை தூண்டும் அம்புகளை சிவபெருமான் மீது செலுத்துறாரு. சிவபெருமான் தன்னோட தவத்தை கலைச்சதுக்காக கோவப்பட்டு தன்னோட மூன்றாவது கண்ணை திறக்கிறாரு. அதனால வெளிவந்த தீப்பிழம்புகள் மன்மதனை சாம்பலாக்கி பொசுக்கிடுச்சு. இதனால அதிர்ச்சி அடைந்த தேவர்கள் சிவபெருமான அமைதிப்படுத்த வழிபாடுகளை செஞ்சு தங்களுக்கு நடந்த பிரச்சனைகளை முறையிட்டாங்க. தங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான் மன்மதன் இவ்வாறு நடந்துகிட்டாரு, அதனால அவருக்கு மன்னிப்பு அருளணும்னு கேட்டுக்கிட்டாங்க. சிவபெருமானும் மன இறங்கி மன்மதனை யார் கண்ணுக்கும் தெரியாம இருப்பேன்னு சாபம் கொடுத்து உயிர் பெறவும் செஞ்சாரு. சிவபெருமான் மூன்றாவது கண்கள்ல இருந்து வந்த 6 தீப்பொறிகள் சரவண பொய்கையில அக்னி பகவானால விடப்பட்டுச்சு. அந்த 6 தீப்பொறிகளும் 6 குழந்தைகளாக வடிவம் பெற்றுச்சு. அந்த 6 குழந்தைகளும் 6 கார்த்திகை பெண்களால வளர்க்கப்பட்டன. அப்படி வளர்க்கப்பட்ட 6 குழந்தைகளையும் அன்னை பராசக்தி தனது இரு கரங்களால அணைத்தும் போது ஒரே உருவமாகி 6 முகங்கள், 12 திருகரங்கள், 2 திருவரைகளுடன் அழகிய தோற்றம் பெற்றாரு முருகப்பெருமான். ஆறாக இருந்து ஒன்றாக இணைந்து ஒன்றுபட்டதால இவர் கந்தன்னு அழைக்கப்படுறாரு. முருகப்பெருமான் பக்தர்களால சண்முகன், முருகன், சுப்பிரமணியன், கந்தன், கார்த்திகேயன் இன்னும் பல பெயர்களால அழைக்கப்படுறாரு. சிவபெருமான் முருகனுக்கு அசுரர்களுடன் போர் புரிய சேனா தளபதியாக வீரபாகுவையும் மற்ற சிவகணங்களையும் கொடுத்தாரு. பார்வதி தேவியும் தனது சக்தி எல்லாத்தையும் ஒண்ணு திரட்டி ஒரு வேலாயுதத்தை முருகனிடம் கொடுத்தாங்க. சகல சக்திகளுடன் பரிவாரங்களுடன் முருகன் அசுரர்களை அழிக்க புறப்பட்டு போனாரு. முருகப்பெருமானோட பூத சேனைகளும் சூரனின் அசுர சேனைகளும் தொடர்ந்து யுத்தம் செஞ்சுச்சு. கடைசியில தன்னோட தோல்வியை உணர்ந்த சூரன் முருகனை சரணாகதி அடைஞ்சிடறான். அவன் வேண்டுகோளை ஏற்று அவனை இரு கூறாக்கி சேவலாகவும் மயிலாகவும் மாற்றினாரு. தானே அவைகளை கொடியாகவும் வாகனமாகவும் வைத்து கொண்டு அவனை தன்னுடனே சேர்த்துக்கிட்டாரு. இப்படி பகைவனுக்கும் அருளியதால கந்தன் கருணைன்னு போற்றப்படுறாரு. சூரபத்மனை அழித்து தேவர்களுக்கு விடுதலை கொடுத்த கந்தனுக்கு பரிசா இந்திரன் மகளான தேவசேனாவை மணம் முடிச்சு கொடுத்தாங்க. இந்து சமய முறைப்படி எப்படி ஒரு பெண்ணின் பெற்றோர்கள் தமது பெண்ணை மணமகனுக்கு தானமாக கொடுத்து திருமணத்தை நடத்துவாங்களோ அப்படியேதான் முருகன் தெய்வான திருமணமும் நடந்துச்சுன்னு கந்த புராணத்துல சொல்லப்படுது. நம்பிராஜன் என்ற வேடனால வளர்க்கப்பட்ட வள்ளி முருகன் பெருமான் மீது தீராத மயில் கொண்டு இருந்தாங்க. முருகப்பெருமானும் வள்ளியின் காதலை அடைய தன்னை ஒரு வேடன் போல, கிழவன் போல, மரத்தை போலன்னு பல ரூபங்களை எடுத்து நிகழ்வுகளை நிகழ்த்தினாரு. ஆனா கடைசியில தன்னுடைய சகோதரரான கணேசரின் துணையாலதான் வள்ளியை திருமணம் செஞ்சுக்கிறாரு. வள்ளியை மணந்தது மூலம் தன் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டவன் என்பதை சர்வ வல்லமை பெற்ற கடவுளான முருகன் அனைவருக்கும் காட்டினாரு. யாமிருக்க பயமேன் என்பது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. எளியோரை காக்கும் இறைவனாக முருகன் அறியப்படுகிறார். குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று குன்றுகள் தோறும் கோயில்களை கொண்டுள்ளார். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகள்ல முதன்மையானது திருப்பரங்குன்றம் திருத்தலம். சூரபத்மனிடம் அடிமைப்பட்டு கிடந்த தேவர்களை அந்த அசுரனை வதம் செய்து விடுவிச்சாரு முருகப்பெருமான். அதற்கு நன்றி சொல்லும் விதமா தேவேந்திரன் தன்னுடைய மகளான தேவயானைய முருகப்பெருமானுக்கு திருமணம் செஞ்சு வச்சாரு. அதன்படி முருகப்பெருமானும் தேவயானையும் திருமணம் நடைபெற்ற சிறப்புமிக்க தலம்தான் திருப்பரங்குன்றம். இங்கு தனது மனைவி தேவயானையுடன் திருமண கோலத்துல முருகப்பெருமான் காட்சியளிக்கிறாரு. ஆனாலும் இந்த உருவம் படைப்பு சிற்பமா இருப்பதனால ஞானத்தின் அடையாளமா கருதப்படுற வேலுக்கு தான் இங்கு அபிஷேக ஆராதனைகளும் நடைபெறுது. ஆரம்ப காலத்துல இங்க வேல் வழிபாடு மட்டுமே இருந்ததா கூறப்படுது. ஆறுமுக பெருமானின் ஆறுபடை வீடுகள்ல இரண்டாவது திருத்தலம் திருச்செந்தூர். மேலும் கடற்கரையோரம் அமைந்த ஒரே திருக்கோயிலும் இதுதான். பொதுவா முருகப்பெருமானின் திருக்கோயில்கள் எல்லாமே ஏதாவது ஒரு குன்றின் மீது தான் அமைந்திருக்கும். ஆனா திருச்செந்தூர் திருத்தலம் சமதளத்துல அமைந்திருக்குன்னு சொல்லப்படுது. ஆனா இதுவும் முன்காலத்துல குன்றாக இருந்த இடம்தான்னு நாளடைவுல கடல் மட்ட உயரம் காரணமா சமதளமா மாறிடுச்சுன்னு சில ஆய்வுகள்ல சொல்லப்படுது.
சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்த இடமும் இதுதான். எங்க முருகப்பெருமான் ராஜ அலங்காரத்துல கைகள்ல அன்னை தந்த வேலை தாங்கி வெற்றி வீரனா அருள் புரிகிறாரு. பிறப்பால ஊமையான குமரகுருபரர் சுவாமிகள் தன்னோட 5வது வயசுல இந்த கோயிலுக்கு வந்து பேசும் திறனை பெற்றதா சொல்லப்படுது. கந்தனின் ஆறுபடை வீடுகள்ல 3வது தலம் பழனி. பழனி என்ற பெயர் தற்போது நிலைச்சிருந்தாலும் அதன் ஆதிகால பெயர் திருவாவின்குடின்னு சொல்லப்படுது. திருமாலும் மலைமகளும் காமதேனுவும் பூஜித்த இடம் இது. அதே போல மலை உச்சியில பாலதண்டாயுதபாணி திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. மலை உச்சியில உள்ள முருகனின் சிலையானது நவபாஷத்தினால செய்யப்பட்டது. இதனை போகர் என்ற சித்தர் சித்திரை மாசம் அக்னி நட்சத்திர காலத்துலதான் இந்த நவபாஷண சிலையை போகர் இங்க நிறுவப்பட்டதா சொல்லப்படுது. மலை உச்சியில வீற்றிருக்க பாலதண்டாயுதபாணி ஆண்டி கோலத்துல பாலகனாக காட்சியளிக்கிறாரு. இவருக்கு செய்யப்படும் ராஜ அலங்காரம் ரொம்ப விசேஷமானது. நவபாஷண சிலையின் மீது சாத்தப்படுற சந்தனம் பிணி தீர்க்கும் மருந்தாக மாறுது. இங்கு அபிஷேகம் செய்த பஞ்சாமிர்தமும் விபூதியும் கூட நம்பினோரின் நோய்களை நீக்கி நன்மையை தருது. முருகப்பெருமான் தன் தந்தையான ஈசனுக்கு உபதேசம் செய்த இடம்தான் சுவாமி மலை. ஆறுபடை வீடுகள்ல 4வது திருத்தலமா அமைஞ்சிருக்கு. சுவாமி என்பது இங்கு எல்லாருக்கும் பெரியவனாகிய சிவபெருமான குறிக்குது. இருந்தாலும் மகனுக்கு சீடனா இருந்து உபதேசம் பெற்றதால குருவாகிய முருகனுக்கு மேல் பகுதியிலும் சிவனுக்கு கீழ்ப்பகுதியிலும் சன்னதிகள் அமைக்கப்பட்டிருக்கு. இங்க உள்ள 64 படிகள்ல 60 படிகள் தமிழ் ஆண்டுகளையும் 4 படிகள் யுகங்களையும் குறிப்பதா சொல்லப்படுது. பம்மன் சுவாமிகள், அருணகிரிநாதர், காஞ்சியப்ப சிவாச்சாரியன்னு போன்ற பல யோகிகள் நிறைய பாடல்களை பாடி முருகப்பெருமானை போற்றியிருக்காங்க. சூரபத்மனையும் அவனது சகோதரரான சிங்கமுகன், தரகாசுரன் ஆகியோரையும் முருகப்பெருமான் வதம் செஞ்சாரு. போர் கோலத்துல ஆவேசமா இருந்த முருகப்பெருமான் கோவத்தை தனிய வந்து அமர்ந்த இடம் திருத்தணி. செரு என்றால் கோவன்னு பொருள், தனி என்றால் குறைத்தல்னு அர்த்தம். முன்காலத்துல செருத்தணின்னு அழைக்கப்பட்டு வந்த ஊர் இப்போ திருத்தணின்னு மாறியதா சொல்லப்படுது. முருகப்பெருமானின் 5வது வீடும் இதுதான். முருகப்பெருமான் குரத்தி பெண்ணான வள்ளிய திருமணம் செஞ்சுக்கிட்டதும் இந்த தலத்துலதான். முருகன் கோபம் தணிந்த இடம் என்றதுனால முருகப்பெருமானோட பிரசித்தி பெற்ற நிகழ்வான சூராம்சாரம் இங்கு நடத்தப்படுறது இல்லைன்னு சொல்லப்படுது. சுமார் 400 அடி உயரமுள்ள சிறிய மலை மீது பக்தர்கள் செல்ல வசதியா 365 படிக்கட்டுகள் உள்ளது. வருடத்தின் நாட்களையும் இப்படிதான் குறிப்பதா சொல்லப்படுது. முருக பக்தர்களின் மன கவரும் வகையில அமைந்த தலம்னா அது பழமுதிர்ச்சோலை தான். பசுமையான சூழல்ல மலை மீது அமைந்துள்ள இந்த ஆலயத்துல வள்ளி தெய்வானையுடன் தம்பதிகளா முருகப்பெருமான் காட்சியளிக்கிறாரு. முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகள்ல 6வது திருக்கோயில் பழமுதிர்ச்சோலை.
தமிழ் கடவுளான முருகன் சிறுவனாக வந்து நாவல் மரத்திலிருந்து நாவல் பழங்களை உதிர்த்து தமிழ் மூதாட்டியான ஔவையிடம் சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு கேட்டு வாழ்வின் தத்துவங்களை விளக்கிய தலம் இது. பழமுதிர் சோலை என்றது பழமுதிர் சோலைன்னு மாறிடுச்சு. முருகனை வழிபடும் வழக்கம் பழங்கால தொன்று தொட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். அவரை வழிபடும் மதத்திற்கு கௌமரம் என்று இருந்தது. தமிழர்களுக்கும் முருகனுக்கும் உள்ள தொடர்பானது நெடுங்கால பிணைப்பு. தமிழர்கள் எங்கு சென்றார்களோ அங்கெல்லாம் முருகனை மறவாமல் கொண்டு சேர்ப்பார்கள். இன்று வரைக்கும் தமிழகம், இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் உள்ளிட்ட பல நாடுகள்ல முருக வழிபாடு தொடர்ந்துகிட்டு தான் இருக்கு. நன்றி.